ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா மூலக்கரைப்பட்டி. திருநெல்வேலியிலேருந்து ரெட்டியார்பட்டி வழியாக பருத்திப்பாடி தாண்டி உங்களுக்கு மூலக்கரைப்பட்டி, நாங்குநேரி வழியாகவும் மூலக்கரைப்பட்டி வரலாம். மூலக்கரைப்பட்டியிலேருந்து நாங்குநேரி ரோட்டில் மூலக்கரைப்பட்டியில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மூணு ஏக்கர் ஏழு சென்ட், ஒரே கையெழுத்து தான். ஒரு ஏக்கர் வந்து இருபது லட்ச ரூபா கேட்காங்க. ஒரு சென்ட் விலை இருபதாயிரம் ரூபா. ஏன்னா இடம் வந்து அப்படிப்பட்ட இடம். பின்னால் குளம், தண்ணி பார்த்தீங்க, அந்த பனைகள் லைனில் நிற்க பாருங்க, அதுதான் உங்களுக்கு ரோட்டு சைடு உள்ள பார்டரு. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இடதுபுறமாக வலதுபுறமாக இருக்குது கம்ப்ளீட்டாக புறம்போக்கு நிலம். பாருங்கள், பஸ் ரோடு, இது நாங்குநேரி மூலக்கரைப்பட்டி பஸ் ரோடு. புறம்போக்கு இடத்துல ஒரு சின்ன ஒரு கால். இந்த கால் எதுக்குன்னா பின்னால் உள்ள குளத்துக்கு மணிமுத்தாறில் தண்ணி வரும்போது இதில் விடுவாங்க. ஆனால் தண்ணி வரும்போதும் கூட காரெல்லாம் நாங்கள் உள்ளே கொண்டு போயிருக்கிறோம். ஆனால் வாங்குறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரெண்டு பைப்பு போடணும் அப்படின்னு விருப்பம் உண்டுன்னா பைப்பு போட்டுக்கலாம். ஆனால் பைப்பு போடாமலே நாங்கள் வந்து தண்ணி வரும்போது கிராஸ் பண்ணியிருக்கோம் இதில். ஏன்னா அந்த அளவு ஒரு மட்டமாக போகும், தரை வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், அதை தொழி ஆக ஆகாது, டயர் பதி அந்த மாதிரிலாம் இருக்காது. ஸோ நல்ல ஒரு இடங்க, நல்ல செம்மண். ஒரு டவர் நேரே பார்க்கிங்க, அந்த ஒரு டவர் மட்டும் இது உள்ளால வருதுங்க, ஒரே ஒரு டவர் லைன். ஆனால் பாருங்க அந்த லைன் எப்படி போகணும், நிலத்தோட ஒரு சைடு பார்டரு, அதாவது நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய இந்த பனை இருக்கு பாருங்க, இதுதான் நம்முடைய பார்டரு. அப்படிங்கும்போது ஒரு சைடு கார்னரில் இந்த டவர் லைன் பேஸ்மெண்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த ஒரு இடம் மட்டும் நமக்கு வந்து கழியும். ஸோ நிலத்தோட சைடு வந்து குளம், ஒரு சைடு குளம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வாழை வயல் இந்த மாதிரிப்பட்ட விவசாயம் பண்ணுறாங்க. பஸ் ரோட்லேருந்து முதல் இடமாக தான் இது இருக்குது. பஸ் ரோட்டுக்கு அடுத்த முதல் இடம். ஆனால் பஸ் ரோட்டுக்கும் நம்ம இடத்துக்கும் இடையில புறம்போக்கு இடம் இருக்குது. புறம்போக்கு யாரும் எடுப்பாங்களோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இது பாதை, உள்ளே இருக்கக்கூடிய எல்லா நிலங்களுக்கும் போகக்கூடிய ஒரு பாதை. அதனால வந்து இதை யாரும் எடுக்க போகிறதில்லை. இந்த ஒரு டவர் மட்டும்தான் உள்ளே வந்து நமக்கு வந்து இருக்குது. நான் அதை முதல்ல உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். டவர் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம தென்னை மரங்கள் இந்த மாதிரிப்பட்டது வைக்க முடியாது. டவரோட அந்த பேஸ்மெண்ட் வந்து அதில் போட்டிருக்காங்க. ஒரு டவர் கார்னர்லாம் கிராஸ் ஆகுது பாருங்கள். லேண்டோட நான் நிற்கிறது வந்து பேக் சைடு கார்னர் எண்டில் நிற்கேன். அப்போ அந்த அந்த டவர் லைனோட இது பார்த்தீங்களா பக்கமாக இருக்குது. கார்னர் ஒரு சைடில் ஒரு சைடில் தான் போகுது. நம்ம லேண்ட் அவ்வளோ அந்த டவரோட அந்த பக்கம் தான் இருக்குது, மறுபக்கம். ஸோ நல்ல ஒரு இடங்க. ரோட்டு சைடு விலையெல்லாம் வந்து ரோடு ரோடு அப்படின்னு வந்தாலே விலையெல்லாம் மாறிடும், ரொம்ப வித்தியாசம் ஆயிரும்.
ரோட்டிலிருந்து அந்த புறம்போக்கு இடத்துக்கு அடுத்து இருக்குனால சிலர் சமீபத்தில் ஒரு ஒருத்தங்களுக்கு வந்து வேற ஒரு இடம் காணிக்கும் போது இது ரோட் டச் இல்லையே அப்படின்னாங்க. ரோட் டச்சுக்கு வந்து உங்களுக்கு வந்து நம்ம இடத்துக்கும் ரோடுக்கும் இடையில ஒரு பட்டா நிலம் கிடந்தா நம்முடைய நிலம் வந்து ரோட் டச் கிடையாது. ஆனால் ரோட்டில் இருந்து ஒரு ஃப்ரண்டில் ஒரு புறம்போக்கு இடம் கிடக்குது, அது வந்து கவர்மெண்ட் நிலம், கவர்மெண்ட் வரப்போகிறதும் இல்லை. ஏன்னா பின்னால் உள்ள கம்ப்ளீட்டாக பாருங்கள் எவ்வளோ இடம் விவசாயம் நடக்குது. இது எல்லாத்துக்குமே அவங்க இந்த பாதையை தான் யூஸ் பண்ணுறது எல்லாருமே. ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரோடு சைட்லெல்லாம் இடம் கிடைப்பது வந்து ரொம்ப கஷ்டம் இந்த விலையிலலாம். அதனால் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க. நிலத்தோட நாலு பக்கம் பார்டர்களில் வந்து பனைமரங்கள் வச்சு விட்ருக்காங்கங்க. எல்க கல்லெல்லாம் கிளியராக போட்டிருக்கு. ஒரே ஒரு கையெழுத்து தான். ஸோ எந்த ப்ராப்ளம் ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறேன். விலையை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாம். Okay, thank you.